அருள் செய்வதிலும் நாடகம் பேரனுக்கு வைசூரி போட்டு கண் பார்வை போய்விட்டதென்று கவலையுடன் வந்த ஒரு அம்மா பெற்றம் என்ற சொல்லை பற்றி ஆராய்ச்சி செய்வது போல பேசி வருத்தத்துடன் வந்த ஒருவருக்கு அவர் விரும்பியபடி பேரனுக்கு பார்வை வர ஒரு நீண்ட கதையையும் சொல்லி வழிகாட்டிய அனுக்கிரகம் இது ஒருமுறை பேரனுக்கு வைசூரி போட்டு கண் பார்வை போய்விட்டதென்று கவலையுடன் ஒரு அம்மா வந்தார் அவரை கவனிக்காமல் வேறு ஒருவரிடம் பேசிக்கொண்டே இருந்தார் பேச்சினிடையில் பெற்றமென்றால் என்ன என்று கேட்டார் பேசிக் கொண்டிருந்தவர் அதற்கு கால்நடைகள் என்று பொருள் கூறி திருப்பாவையில் கூட பெற்றம் துண்ணும் குலம் என்று வந்திருக்கிறதே என்றுதான் சொன்னதை நிறுவினார் இன்னும் எங்கேயாவது வந்திருக்கிறதா என்று கேட்டார் பெரியவா ஆமா சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் என்றார் அவர் அவர் அது சரி எந்த இடத்துல எதற்காக பாடினார் தெரியுமா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பறவை நாச்சியார் என்பவரை கல்யாணம் செய்து கொண்டு மீண்டும் சங்கிலி நாச்சியார் என்பவரை தேடிப் போனார் அவள் மிக எச்சரிக்கையாக தன்னைப் பெரிய மாட்டேன் என்று சத்தியம் அதிலும் அந்த ஊர்கோவிலில் உள்ள இறைவனை தொட்டு செய்ய வேண்டும் அப்போதுதான் திருமணம் என்று சொல்லிவிடுகிறாள் சிவபெருமான் தான் தம்பிரான் தோழனாயிற்றே பார்த்துக் கொள்ளலாம் என்ற துணிவில் சங்கிலி சொன்னதற்கு சுந்தரரும் ஒப்புக்கொண்டார் நேரே ஆதிபுரீஸ்வரரிடம் போனார் நடந்ததை சொன்னார் நாளைக்கு நான் சத்தியம் செய்து கொடுக்கும்போது நீ இந்த சன்னதியில் இல்லாமல் வெளியே மகிழம்பூ மரத்தடியில் அமர்ந்துவிடு ஏனெனில் என் சத்தியத்தை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை எனக்கில்லை அதனால் உன்மேல் ஆணையிட முடியாது என்கிறார் சுவாமி ஒப்புக்கொண்டார் அத்தோடு நிற்காமல் சுந்தரரை மகிழ மரத்தடியிலே சத்தியம் பண்ணித்தர சொல்லு என்று சொல்லிவிட்டு வேடிக்கை பார்த்தார் அவளும் கோவிலுக்குள் சுந்தரருடன் வந்ததும் சுவாமி மேல் ஆணையிட வேண்டும் இந்த மரத்தடியில் சத்தியம் செய்யுங்கள் போதும் என்று சொல்லி இக்கட்டில் அவரை மாட்டிவிட்டாள் சுந்தரர் பரமன் விளையாடலை தெரிந்து கொண்டார் வேறு வழியில்லாமல் சத்தியம் செய்தார் சிறிது நாட்கள் கூட அதை காப்பாற்ற முடியவில்லை திருவாரூர் தியாகேசனை பிரிந்திருக்க இயலாமல் கிளம்பிவிட்டார் திருவற்றியூர் எல்லை தாண்டியதும் இரண்டு கண்களும் பார்வை இழந்தன சத்தியம் தவறினவர் தோழனானாலும் இறைவன் நீதி எல்லோருக்கும் சமம்தான் தண்டித்தாலும் நீயே கதி என்று சிவனைப் போற்றி சுந்தரர் ஒரு பதிகம் பாட ஒரு கண் சரியாகிவிட்டது இப்படி கதையை வந்த அம்மாவுக்காகவே சொன்ன பெரியவா ஆலம்தான் உகந்து அமுது செய்தானே ஆதியை அமரத் தொழுதியேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானே சிந்திப்பாரவர் சிந்தை உளானே ஏலவார்குழலால் ஏத்தி வழிபட பெற்ற காலகாலானே ஏலவார்குழலால் என்றும் ஏத்தி வழிபட காலகாலானே கம்பன் காண கண்ணடியின் பெற்ற ஆரே இந்த பதிகம் பாடினால் போனக்கன் திரும்பி வந்துவிடும் என்று முடித்தார் இப்படியும் அருள் செய்வதில் ஒரு நாடகமே நடத்தக்கூடியவர் பெரியவா அந்த தேவார பதிகத்தை தேடி எடுத்து அந்த அம்மாவை தினமும் பாராயணம் பண்ண சொல்லி பேரனுக்கு பார்வை கிடைக்க செய்தார் ஏதோ பெற்றம் என்ற சொல்லை பற்றி ஆராய்ச்சி செய்வது போல பேசி வருத்தத்துடன் வந்த ஒருவருக்கு அவர் விரும்பியபடி பேரனுக்கு பார்வை வர ஒரு நீண்ட கதையையும் சொல்லி வழிகாட்டிய அனுக்கிரகம் இது சுந்தரர் திருவாரூருக்கு போய் வேறொரு பதிகம் பாடி மற்றொரு கண் பார்வையும் பெற்றுவிட்டதாக வரலாறு இரண்டு பதிகைகளின் மகிமையை உணர்ந்து பயன்பெற்ற ஒருவர் இன்னும் சாட்சியாக நம்மிடையே இருக்கிறார்